தமிழக அரசின் விலையில்லா மடிக்கணினி டிஜிட்டல் லைப்ரரி என்று மாணவர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்தனர். கரூர் மாவட்டத்தில் இரண்டாம் கட்டமாக அரசு கலைக்கல்லூரியில் பயிலும் ஆயிரத்து நாற்பது மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி விலையில்லா மடிக்கணினிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இளங்கோ, மாணிக்கம், மேயர் கவிதா, துணை மேயர் தாரணி சரவணன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினார். மடிக்கணினியில் உயர்கல்விக்கான வழிகாட்டு வழிமுறைகள் மற்றும் தமிழக அரசின் வேலை வாய்ப்புக்கான வழிமுறைகள் ஆகியவை உள்ளதால் இது ஒரு டிஜிட்டல் லைப்ரரி என்று மாணவ மாணவிகள் பெருமிதத்துடன் தெரிவித்தனர்.
தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு இலவச லேப்டாப் கொடுக்கறதுனால எங்களுக்கு மிகவும் பயனளிக்குது. இதன் மூலமாக வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் டிஜிட்டல் நூலகம் இருக்குது. தமிழ்நாடு வரலாறு, கீழடி வரலாறு, இரும்பு பற்று வரலாறு எல்லாமே இதில் இருக்கனால எங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
லேப்டாப்பில் வந்து ஏஐ வந்து ஆறு மாதம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். ஏஐ இப்போ உலகமே வந்து டிஜிட்டலாக போயிட்டுருக்கு. ஏஐங்கிறது வந்து ரொம்ப இப்போ யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. முதலமைச்சர் வந்து இது கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
விஷயங்கள் இருக்குது. பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ இருக்குது. உயர்கல்விக்கு தேவையான நிறைய விஷயங்களை அதுவும் ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. தமிழர்களோட வரலாறையும் ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இதை சில வார்த்தைகளில் சொல்லிட முடியாது. இது ஒரு டிஜிட்டல் லைப்ரரின்னே சொல்லலாம்.
உலகம் உங்கள் கையில் திட்டம் மூலம் சென்னையில் உள்ள அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினிகள் வழங்கப்பட்டது. எழும்பூரில் உள்ள கல்லூரியில் இளங்கலை மூன்றாம் ஆண்டு மாணவிகளுக்கு இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு பேருக்கு எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் மடிக்கணினிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன், ஒவ்வொரு திட்டங்களை பார்த்து பார்த்து வடிவமைப்பவர் முதலமைச்சர் என்றும் அதற்கான பெயர் வைப்பதிலும் கவனம் செலுத்தி இந்த திட்டத்தை துவங்கி வைத்துள்ளார் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் நிர்வாக குழு தலைவர் முரளிதரன், கல்லூரி முதல்வர் உமா கௌரி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.